இருபத்தஞ்சு வருஷம் வாய்ந்த இயக்கம் நம்முடைய இயக்கம் ஒவ்வொரு இருக்கின்ற ஒவ்வொரு தொண்டனும் எவ்வளோ மெச்சூர்டாக பிஹேவ் பண்ணால் ஒவ்வொரு தொண்டனும் எவ்வளோ அனுபவம் பல பலவிதமான மூணு நாலு தலைமுறையை கடந்து நீங்க தொண்டர்களாக நாங்கள்லாம் இருக்கிறோம் எங்களுடைய தாத்தா எங்களுடைய அப்பா எங்களுடைய சந்ததியெல்லாம் எங்களுக்கு சொன்ன கருத்துக்கள் மூலமாக இன்றைக்கு பக்குவப்பட்ட தொண்டர்களாக நாங்கள் இருக்கிறோம் இருபத்தஞ்சு வருஷமாக தடவை இந்த ஆலமரத்தை பிடுங்கு பார்த்துருக்கிறாங்க அது இன்னும் அது திருஷ்யம் மட்டும் வளர்ந்து கொண்டு தான் இருக்கின்றது அதான் சொல்றேன் அவங்க இன்னமும் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய அரசியல் பத்தி இன்னும் தெரியாம இருக்கின்றார்கள் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் இருக்கின்ற கல்வி முறையை பற்றி நம்ம தெரியாமல் இருக்கிறார்கள் நம்முடைய பண்பாடும் கலாச்சாரம் படிப்பும் வேற வேற இல்லை எல்லாம் ஒன்று சேர்ந்தது தான் இந்த மண்ணும் மொழியும் எல்லாம் ஒன்று சேர்ந்தது தான் இதுல அவங்க படிப்பே சொல்லி தராங்க அப்படிங்கிற எண்ணம் இன்னும் அந்த புரிதல் அவங்களுக்கு இல்லாமல் இருக்கும் பொழுது ஏதோ ஒவ்வொரு மாநிலத்திலும் பேசுற மாதிரி இங்கேயும் அவர் பேசிட்டு போயிருக்காக தான் அதை நினைக்கிறேன் முதல தமிழக தமிழர்களையும் தமிழ் மண்ணையும் தமிழ்நினத்தையும் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இங்கே நீங்க அரசியல் பண்ண வாங்க அப்படிங்கிறத என்னோட கருத்தாக நான் பார்க்கிறேன் திமுக அரசு கபடி நாடக அரசு திரு விஜய் விமர்சனம் நேற்றை எங்களுடைய கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் அவர்கள் சொல்லிட்டாங்க ஒரு இயக்கத்துடைய தலைவர் ஏதாலும் ஒரு ஐம்பது ஆண்டு காலம் பொது வாழ்க்கை உங்களுக்கே தெரியும் அவர் எப்படியெல்லாம் அடிபட்டு இன்றைக்கி இந்த வந்து நிற்கிறாரு தெரியும் ஸோ அப்படி வரும் பொழுது அப்படிப்பட்டவர் வந்து இந்த மாதிரி பேச வந்து அவருக்கே அது உகந்ததா அதுதான் புதுசாக எங்கேயிருந்து வரலை கலைஞரோட அந்த குடும்பம் பழகிய குடும்பம் தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரோடு பழகிய குடும்பம் தான் மாண்பு துணை முதலமைச்சரோட நண்பரோட நண்பராக பழகிய குடும்பம் தான் ஆனால் இன்றைக்கு நாமும் ஒரு கட்சி ஆரம்பித்து விட்டோமே என்பதற்காக இது போன்று வசைப்பாடுவது என்பது அது ஏற்கத்தக்கதா என்பதை அவரும் அவருடைய தொண்டர்களும் அது உணர்ந்து கொள்ள வேண்டும் மொதல் மாநாட்டில் அவர் பேசும்பொழுது சொன்னாரு நம்ம நம்மை பார்த்து எல்லாரும் விசிலடிச்சாங்க குஞ்சுகள் என்று சொல்லிவிடக்கூடாது நாம் வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு நாம் ஒன்றுபட வேண்டும் என்று சொன்னார்கள் என்னை பொறுத்தவரைக்கும் இரண்டாவது மாநாட்டில் அவர் பேசும்போது அவருடைய தொண்டர்கள்லாம் மெச்சூர்ட் ஆயிட்டாங்க ஆனா இவர் விசிலடிச்சா குஞ்சுகள் போன்று பேசிவிட்டாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தான் எனக்கு கருகிறது